வட மாநிலங்களில் பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் மகாராஷ்டிராவில் கொட்டி வரும் கனமழையால் மும்பை நகரமே வெள்ளத்தில் மிதக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை மற்றும் சுற்றுப்பகுதிகளில் நான்காவது நாளாக நேற்றிரவும் கனமழை வெளுத்து வாங்கியதால் பல இடங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மும்பையில் முக்கிய சாலைகள் குளம் போல் காட்சியளிக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மும்பையில் முப்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன போக்குவரத்து ஸ்தம்பித்தது. தானே, மும்பை உள்ளிட்ட இடங்களில் தண்டவாளங்களில் தண்ணீர் தேங்கியதால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர் மழையால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமான சேவை பாதிக்கப்பட்டது. மும்பை, ரத்னகிரி, ராய்காட், சதாரா, புனே மற்றும் சிந்துதுர்க் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையும், தானே மற்றும் பால்கருக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் ஆசாத்பூர் பகுதியில் சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். காசியாபாத், நொய்டா உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்த நிலையில் மேலும் நான்கு நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. சம்பாவத் மற்றும் உத்தம் சிங் நகர் மாவட்டங்களில் பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கட்டிமா நகரில் வீடுகள் மற்றும் வாகனங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அஸ்ஸாம் மாநிலத்தில் மழை ஓய்ந்தாலும் குடியிருப்பு பகுதிகளில் தேங்கிய மழைநீர் வடியாததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.